குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
Veranda race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
அந்த படிப்புல இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி இருக்காங்கம்மா. அவங்கள 100க்கு 100 எடுக்க வைக்கணும். அதுக்கு நம்ம கிட்ட எதுவும் உபரத்தின கற்கள் இருக்காமா?
புதன் சம்மந்தப்பட்ட கிறிஸ்டல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃப்ளூரைட்னு ஒரு கிறிஸ்டல் இருக்குது. அது வந்து நல்ல ஃபோக்கஸிங் அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு கொடுக்கும். அமித்திஸ்ட்னு பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் பவர். அவங்க படிக்கக்கூடிய ஒரு டேபிளில் அந்த கிறிஸ்டல்ஸை வைத்துட்டோம் அப்படின்னா அதே போல் ரீகலெக்ட் பண்ணக்கூடியது, படித்ததை திரும்ப ஞாபகத்துக்கு கொண்டு வந்து அதன் மூலமாக அவங்க நல்லபடியாக எக்ஸாம் எழுதுறதுக்கு இந்த கிறிஸ்டல்ஸ் நிச்சயமாக உதவும். மொபைல் அடிக்ஷன்ஸ் அப்படி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து மோசகேட்டுங்கிற ஒரு கிறிஸ்டல் இருக்குது. எந்த விதமான அடிக்ஷன்ஸ்லேருந்தும் அதை வந்து குழந்தைங்கள கூடிய மது அருந்துதல்லேருந்து வெளியில் கொண்டு வரணும்னா அமித்திஸ்ட் the best example. அது வந்து நிறைய பேருடைய லைஃப்பில். ஸோ தெய்வ பலம் கூட நமக்கு ரொம்ப மிகையாக இருக்க முடியாது. இருக்கிற இடமா இருந்தால் கூட இந்த திருஷ்டிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சேர்ந்து சேர்ந்து அந்த இடத்துல ஒரு நல்ல வைப்ரேஷன்ஸ் இல்லாமல் போயிடும். கடுமையான கண் திருஷ்டிக்கு வாஸ்து குறைபாடுனால அவங்க வீடே ரொம்ப ஒரு மாதிரி, ஏன்னா இந்த எனர்ஜி சொன்னீங்க இல்லையா, எப்போ ஒருத்தரோட எனர்ஜி டவுன் ஆகுதோ தேவையில்லாத எல்லா எனர்ஜியும் சேர்ந்து நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வந்து அவங்கள வந்து அக்யூமுலேட் பண்ணிக்கும். இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம அதுக்கு நிவர்த்தி கொடுக்குறோம். அப்போ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து இந்த பிளாக் டர்மலின் இந்த மாதிரிலாம் வைத்து அந்த வீட்டுடைய நல்ல அதிர்வுகளை கூட்ட ஆரம்பி. அதுக்கப்புறம் இப்போ 1 இயராக அந்த ஃபேமிலியை.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு பக்தி சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம IBC பக்தியில பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சிறப்பான பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர், உபரத்ன ஆலோசகர், ரெய்கி மாஸ்டர் PadhmaPriya Prasath ma'am நம்ம கூட இணைந்திருக்காங்க. வணக்கம்மா.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
அந்த படிப்புல இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி இருக்காங்கம்மா. அவங்கள 100க்கு 100 எடுக்க வைக்கணும், நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம கிட்ட எதுவும் உபரத்தின கற்கள் இருக்காமா?
குழந்தைங்க கீழ்நிலையிலேருந்து கொஞ்சம் மேற்கொண்டு படிச்சுட்டு வர காலகட்டத்தில் நல்லா படிச்சுட்டு வருவாங்க. ஆனால் ஒரு 9th 10th வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ், சோஷியல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் ஃபோன்ஸு இல்லை அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் புக் எடுத்து உட்காந்தாலே அவங்களுக்கு வந்து அந்த ஃபோக்கஸ் போயிடும். அதுக்கு கிரகங்கள் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா புதன் தான் கல்விக்காரகன். அப்போ புதன் அந்த நேரத்தில் கோச்சார கேதுனால பாதிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய புதன் வீட்டுக்கிட்ட கேது வந்துருச்சு அப்படின்னாலே அவங்களுக்கு அந்த படிப்பில் நாட்டம் இல்லாத ஒரு தன்மை கட்டாயம் வந்துடும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ், வேறு விதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் கூட வரும். அப்போ அவங்க பெற்றோர்கள் கிட்ட சொல்லிட்டோம், இந்த நேரத்தில் அவங்களுக்கு படிப்பில் கவனம் தேவை, அதனால சில ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் அவங்களுக்கு சொல்லி தருவோம். அதோடு சேர்ந்து கிறிஸ்டல்ஸ், புதன் சம்மந்தப்பட்ட கிறிஸ்டல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃப்ளூரைட்னு ஒரு கிறிஸ்டல் இருக்குது. அது வந்து நல்ல ஃபோக்கஸிங் அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு கொடுக்கும். அமித்திஸ்ட்னு பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் பவர்.
அவங்க படிக்கக்கூடிய ஒரு டேபிளில் அந்த கிறிஸ்டல்ஸை வைத்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்க டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் தொடர்ந்து படிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி பல குழந்தைங்க படித்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம்.
அம்மா, இப்போ நீங்கள் வந்து ஃபோக்கஸ்டாக படிக்கிறதுக்கு இந்த கிறிஸ்டல் இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க. அம்மா, இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் இந்த மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்களம்மா, அவங்களுமே நிறைய டிஸ்ட்ராக்ட் ஆவாங்கல்ல, அவங்களுக்கும் நம்ம கிட்ட இருக்க இந்த கற்களை பயன்படுத்தணும் அப்படின்னா அவங்களும் ஃபோக்கஸ்டாக படிக்க முடியுமா?
படிக்கிற சமயத்தில் கொஞ்சம் சோர்வாகிறாங்க இல்லையா, அதற்கு வந்து லாஸ்ட் டைமே ஒரு எபிசோடில் சொல்லியிருப்பேன், சுறுசுறுப்புக்கு உண்டான கிறிஸ்டல்ஸ், செவ்வாய் ஆதிக்க கிறிஸ்டல்ஸ் சொல்லிட்டு அந்த கிறிஸ்டல்ஸை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்க படிக்கும்பொழுது ஒரு சோர்வு இல்லாமல் அவங்களுக்கு சுறுசுறுப்பாக படிக்கக்கூடிய ஒரு ஆர்வம் வரும். ஆனால் அவங்களோட டேபிள்லன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக லாபிஸ் லசூலியும் அமித்திஸ்ட் இந்த ரெண்டு கிறிஸ்டல்ஸை வச்சுட்டாக்க நிச்சயமாக அவங்களுடைய ஃபோக்கஸிங் அண்ட் கான்சன்ட்ரேஷன் பவர், அதே போல் ரீகலெக்ட் பண்ணக்கூடியது, படித்ததை திரும்ப ஞாபகத்துக்கு கொண்டு வந்து அதன் மூலமாக அவங்க நல்லபடியாக எக்ஸாம் எழுதுறதுக்கு இந்த கிறிஸ்டல்ஸ் நிச்சயமாக உதவும். ஒரு காம்பினேஷனாகவே நாங்கள் குழந்தைங்களுக்கு கிறிஸ்டல்ஸ் பிரேஸ்லெட் போட்டு கொடுக்குறோம். மொபைல் அடிக்ஷன்ஸ் அப்படி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து மோசகேட்டுங்கிற ஒரு கிறிஸ்டல் இருக்குது. எந்த விதமான அடிக்ஷன்ஸ்லேருந்தும் அதை வந்து குழந்தைங்கள வெளியில் கொண்டு வரக்கூடிய கிறிஸ்டல்ஸ். ஸோ அது மாதிரி காம்பினேஷன்ஸை போட்டு நாங்கள் கொடுத்துருவோம். இதை வந்து சில பேர் ஸ்கூலுக்கு வந்து போட முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போக மாதிரி சொல்லிடுவோம். ஸோ எப்படியாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 45 மினிட்ஸ் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு அந்த கிறிஸ்டல்ஸ் கூடவே இருக்கும்பொழுது இந்த கிறிஸ்டல்ஸோடைய நல்ல ஆற்றல் அந்த குழந்தைகளுக்குள்ளே பாய்ந்து நிச்சயமாக அவங்களுக்கு ஸ்டடீஸில் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க முடியும்.
மேம், இப்போ வந்து அடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி சொன்னீங்க. குழந்தைகளுக்கு வந்து அந்த சோஷியல் அடிக்ஷன் எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி நிறைய குடும்பங்களில் வந்து குடும்ப தலைவர்கள் வந்து சில அடிக்ஷன்ஸ்க்கு ஆளாகி அதனால நிறைய குடும்பங்கள் வந்து சின்ன பின்னமாக போகிறத நம்மளே நம்ம கண்ணார பார்த்துருக்கோம். ஸோ அதுலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வரதுக்கு நம்ம கிட்ட ஏதாவது கிறிஸ்டல்ஸ் இருக்கா மேம்?
நீங்கள் கேட்குறது ரொம்ப அற்புதமான கேள்வி. ஏன்னா இது எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய கேள்வி. பார்த்தீங்கன்னா இதில் வந்து 3 விதமான கிறிஸ்டல்ஸ் இருக்குது. ஒன்று வந்து லிக்கர் அடிக்ஷன்ஸ், ஸ்மோக்கிங் அடிக்ஷன்ஸ், அதெல்லாம் தாண்டி என்னன்னே தெரியாது அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். ஃபுட்டே நம்ம அதிகமாக சாப்பிட்றதே ஒரு அடிக்ஷன்ஸ் மாதிரி இருக்குது, ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே. ஸோ இப்படி நிறைய கேட்டகரி இருக்குது. பட் அடிக்ஷன்ஸ், ஓவரால் அடிக்ஷன்ஸுக்குன்னு ஒரு கிறிஸ்டல் இருக்குது, லெப்பிடோலைட் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்டல் இருக்குது. அந்த கிறிஸ்டல்ஸை வந்து அவங்க ஒரு பிரேஸ்லெட் போல் அணிஞ்சிக்கிட்டு இருந்தாலோ இல்லை அவங்க அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ எந்த விதமான அடிக்ஷன்ஸ்லேருந்தும் அவங்க வெளியில் கொண்டு வந்துடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா லிக்கர் அப்படிங்கக்கூடிய மது அருந்துதல்லேருந்து வெளியில் கொண்டு வரணும்னா அமித்திஸ்ட் the best example. அது வந்து நிறைய பேருடைய லைஃப்பில் மது அடிக்ஷன்ஸ்லேருந்து அவங்கள வெளியில் முற்றிலுமாக கொண்டு வந்து அவங்க லைஃப் ரொம்ப அழகாக இம்ப்ரூவ் ஆகிருக்கிறத நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அதே போல் ஸ்மோக்குக்கு ஸ்மோக்கி குவாட்ஸ் அப்படின்னு ஒரு கிறிஸ்டல்ஸ் இருக்குது. இந்த கிறிஸ்டல்ஸை வந்து அவங்க வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு இருக்கும்போது அந்த நினப்பு வராது. அந்த நேரத்துக்கு அந்த மது அருந்துதலோ இல்லை புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்துட்டு இருந்ததுன்னா அதுலேருந்து முற்றிலுமாக அவங்களுக்கு அந்த நினைப்பே வராமல் அடுத்து அவங்களுடைய டைவர்ஷன் நல்ல ஒரு விதத்துக்கு மாற்றி விடக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த கிறிஸ்டல்ஸ் தான் காம்பினேஷன்ஸ். ஒவ்வொன்றுத்திற்கும் அவங்களுடைய என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்கும்பொழுது அவங்க அதுலேருந்து முற்றிலும் நல்லபடியாக அவங்க நார்மல் லைஃப்க்கு வந்துடுறாங்க.
சிறப்பாக சொன்னீங்க மேம். ஆமாம், இன்னொன்று எங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா, இப்போ இருக்க அந்த யங் ஜென்ரேஷன் அவங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு செட் ஆஃப் கேங் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம முன்னாடிலாம் கேட்டிருக்கோம், மகாத்மா காந்தி வந்து உன் கூட இருக்க நண்பன் காட்டு, நீ எப்படிப்பட்டவன் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த கூடா நட்பு அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இந்த யங் ஜென்ரேஷனையும் அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அவங்களோட கெரியரில் ஃபோக்கஸிவாக இருக்க நம்ம கிட்ட எதுவும் கிறிஸ்டல்ஸ் இருக்காமா?
ஒரு நல்ல நண்பனை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அது நிச்சயமாக அதுவும் ஜாதக அமைப்பு இருக்குது. புதன் வீடுகளான கன்னியோ இல்லைன்னா மிதுனமோ ஏதாவது ஒன்று வந்து இம்பேலன்ஸாக இருக்குது, இல்லை அங்கே கேது இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு உண்மையான நட்பு சரியானபடி கிடைக்காது. புதன் நீச்சமாக இருந்தாலும் அது போல தான் இருக்கும். புதன் அஸ்தங்கதமாக இருந்தாலும் இதே வேலை தான் செய்யும். அப்போது அவங்களுக்கு வந்து இவங்க வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ்க்காக ரொம்ப லாங்கிங்காக இருப்பாங்க, இல்லை தேவையில்லாத நட்புகள் வரும். இப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு லாப்பிஸ் லசூலிங்கிற இதே கிறிஸ்டல், இது வந்து இந்த லாப்பிஸ் லசூலி என்ன பண்ணுன்னா இது தொண்டை சக்கரத்துக்கு உண்டான கிறிஸ்டல். ஒரு ட்ரூனஸ், ட்ரூத்ஃபுல்னஸ். இது எப்படின்னா யார் உபயோகப்படுத்துகிறாங்களோ அவங்கக்கிட்டேருந்து உண்மையான தன்மையை வெளிப்படுத்தும். அதே மாதிரி மற்றவர்கள்கிட்டேருந்து உண்மையான ஒரு விஷயங்களை மட்டும் ஈர்த்து கொடுக்கும். அதனால் இந்த கிறிஸ்டல்ஸ், இந்த லாப்பிஸ் லசூலிங்கிற ஒரு கிறிஸ்டல் புதனுக்கு உண்டான கிறிஸ்டல்ஸ் சிறப்பாக நட்பை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உதவும்.
நட்பை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் ஒரு கிறிஸ்டல் இருக்கு அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்கம்மா. அடுத்து வந்து நம்மளுடைய உடல்நிலை சம்மந்தப்பட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப நிறைய பேர் வந்து சர்க்கரை நோயால ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்கம்மா. சர்க்கரை நோயில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்க விடுபடுறதுக்கு வந்து நம்ம கிட்ட எதுவும் கிறிஸ்டல்ஸ் இருக்காம்மா?
இப்போது சர்க்கரை நோய் அப்படிங்கிறது முற்றிலுமாக இப்போ வந்து தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயமாகி விட்டுருச்சு. ஒரு வீட்டில் அட்லீஸ்ட் ஒருத்தர் ரெண்டு பேர் வயசானவர்கள், இப்போ 40 வயசுக்கு கடந்தவர்கள் எல்லாம் நிச்சயமாக டயபெட்டிக் டெஸ்ட் எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழல் இப்போ உருவாயிடுச்சு. இப்போது என்னுடைய ரிசர்ச்சில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கொடுத்துட்ருக்கோம். எப்படின்னா இவங்க மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்கிறார்கள் இல்லையா, இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுடைய இன்சுலின் லெவல் இன்னும் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுமே தவிர குறையறதில்ல. ஸோ இப்போ அவங்களுக்கு நான் வந்து சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக கிறிஸ்டல்ஸை கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து முக்கியமான கிறிஸ்டல் செர்பென்டைன்னு ஒரு கிறிஸ்டல் இருக்குது. இந்த கிறிஸ்டல்ஸை கொடுத்து அவங்களுக்கு நான் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்பொழுது அவங்களுக்கு இப்போது 200 300 இருக்கக்கூடிய சுகர் லெவல் அதிகமாகாமல் மெயின்டைன் ஆகுது. நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது. முழுமையான குணம் அப்படிங்கிறது நம்ம மாத்திரைகளோட சேர்த்து இந்த கிறிஸ்டல்ஸை உபயோகப்படுத்தும் போது நிச்சயமாக இதற்கு ஒரு தீர்வு உண்டுங்கம்மா.
மேம், இன்னைக்கு வந்து சம்மர்ல இருக்கோம், கொளுத்துற வெயில்ல வந்து எப்படி வந்து இந்த ஹீட்டை சமாளிக்கிறது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு வந்து ஒரு கொஷினா இருக்கு. இப்போ இந்த உடற் சூட்டெல்லாம் தணிக்கிறதுக்கு நம்ம கிட்ட எதுவும் கிறிஸ்டல் இருக்கா மேம்?
இருக்குங்கம்மா. அந்த காலத்துலேருந்தே நம்ம பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா ஸ்படிகம். ஸ்படிகத்தை வந்து மாலையாக போடுறது, பிரேஸ்லெட்டாக போடுறது வந்து அந்த காலத்துலேருந்தே பயன்படுத்திட்டு வரோம். அதை தாண்டி வந்து மூன் ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்டல் இருக்குது. அதுவும் சந்திரனுடைய ஆதிக்க கிறிஸ்டல் தான். சந்திரனாலே குளுமை, அதனால் சந்திர சம்மந்தப்பட்ட கிறிஸ்டல்ஸ், செலனைட், மூன் ஸ்டோன், இந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாம் நம்ம வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்தும் பொழுது இந்த உடல் சூடு அப்படிங்கிறது குறையும். அது வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. ஒரு மூன் ஸ்டோனுங்கிற கிறிஸ்டலை லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு பிராண முத்ரான்னு இந்த முத்ரா இருக்குங்கம்மா. இந்த பிராண முத்ரை வந்து உடல் சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். ஒரு 5 நிமிஷம் வைக்கலாம். இந்த பிராண முதிரைக்கு இன்னும் நிறைய பலன்கள் இருக்குது. நம்மளுடைய ஐ விஷன், கண் பார்வை நல்லா தெரியறதுக்கு இந்த பிராணமுதிரை யூஸ் பண்ணலாம். ஆக்சிஜன் சப்ளை உடலுக்கு அப்படி ஒரு மாதிரி சஃபகேட் ஆவாங்க இல்லையா, அப்போ இமீடியட்டாக குழந்தைங்களுக்கு இப்படி வைக்க சொல்லி, குழந்தைங்க பெரியவங்க யாராக இருந்தாலும் சரி, குழந்தைங்க பருவத்திலேருந்து இந்த முத்திரையை வச்சுட்டு வரும்பொழுது அவங்களுக்கு நல்ல ஒரு லங்ஸ் கெப்பாசிட்டி, ஆக்சிஜன் நல்லா ஃப்ளோக்கு வரதை நம்ம நல்லா பார்க்க முடியும். ஸோ இதுதான் உடல் சூட்டை தணிக்கிறதுக்கும் உதவும், கண் பார்வைக்கும் இது ரொம்ப சிறப்பான முத்திரையாக பயன்படுத்த போகிறோம்.
அம்மா, ஒரு அழகான அற்புதமான முத்திரையை வந்து எங்களுடைய நேயர்களுக்கும் நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க. அவங்களோட பர்சனல் லைஃப் ஆகட்டும், அவங்களோட ப்ரொஃபஷ்னல் க்ரோத் ஆகட்டும், எல்லாமே கண் திருஷ்டினால வந்து அஃபெக்ட் ஆகுது. கண் திருஷ்டியிலேருந்து அவங்க வெளியில் வரணும், அவங்களோட க்ரோத்தில் அவங்க வந்து ஒரு நல்ல ரேஞ்ச்க்கு போகணும் அப்படின்னா அதுக்கு நம்ம கிட்ட எதுவும் கிறிஸ்டல்ஸ் இருக்காமா?
இருக்குங்கம்மா. திருஷ்டிங்கிறத வேற ஒன்றும் இல்லை, அவங்களுடைய நினப்பு, இன்னொருத்தர் மற்றவர்கள் மேலே நினைப்பு வைக்கிறாங்க இல்லையா, அப்படி இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு எனர்ஜியை நம்ம பாஸ் பண்ணுறோம். நம்ம மற்றவர்களுக்கு அதே எனர்ஜி பாஸ் பண்ணால் நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டால் அந்த எனர்ஜி வேற மாதிரி போகும். அப்படி இருக்காங்களேன்னு ஒரு சின்ன நினப்பு இருந்தால் கூட அது திருஷ்டியாக மாறுகிறது. இந்த திருஷ்டி பார்த்தீங்கன்னா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் ஆகி ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு அந்த ஒரு எனர்ஜி ஃபுல்லாகவே ஒரு வேற மாதிரி ஒரு ஆற்றல் கொண்டு வந்துடும். ஸோ தெய்வ பலம் கூட நமக்கு ரொம்ப மிகையாக இருக்க முடியாது. இருக்கிற இடமா இருந்தால் கூட இந்த திருஷ்டிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சேர்ந்து சேர்ந்து அந்த இடத்துல ஒரு நல்ல வைப்ரேஷன்ஸ் இல்லாமல் போயிடும். அதற்கு தான் நான் முன்னாடி ஃபஸ்ட்டு வீடியோலேயே நம்ம சொல்லியிருக்கோம், கடுமையான கண் திருஷ்டிக்கு இந்த பிளாக் டர்மலின் அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்கு முன்னாடி தொங்க விடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் வீட்டுக்கு மையப்பகுதியில் அந்த கிறிஸ்டலை வைக்கும் பொழுது அதை சுற்றி நம்ம புழங்கப்படும் பொழுது நம்மக்கிட்டேருந்து, அதாவது திருஷ்டினால நம்மளோட ஆராஸ் எல்லாம் பாதிக்கும் இல்லையா, அந்த வைப்ரேஷன்ஸ் எல்லாத்தையும் அதை அப்படியே உறிஞ்சிக்கும், அட்ராக்ட் பண்ணிடும். அது தக்க வச்சுக்கும். அதை கிளென்ஸ் பண்ணிட்டு திரும்ப திரும்ப யூஸ் பண்ணும்பொழுது கொஞ்ச நாள்லேயே அந்த ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் ஃபுல்லாக அந்த வீட்டிலேருந்தே போகிறத நம்ம கண் கூட பார்த்துட்ருக்கோம். கயனைட்டுன்னு ஒரு கிறிஸ்டல் இருக்குது, பிளாக் ஹக்கீக்குன்னு இருக்குது. இப்படி நிறையா கிறிஸ்டல்ஸ் கண் திருஷ்டிக்கான கிறிஸ்டல்ஸாகவே நம்ம வந்து நிறையா கொடுத்துட்ருக்கோம். நல்லாவே அழகாக வேலை செய்து அவங்களுடைய லைஃப்பில் அடுத்தடுத்த முன்னேற்றங்களுக்கு நம்ம வந்து கண் கூட பார்த்துட்ருக்கோம்.
மேம், இப்போ வந்து வீடு கட்டுறதாகட்டும், இல்லை ஏதாவது ஒரு தொழில் நிறுவனம் தொடங்குறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரொம்ப முக்கியமான பங்கு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்துக்கு தான் மேம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இப்போ வந்து வாஸ்துனால நிறைய குடும்பங்கள்ல நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போ அந்த வாஸ்துவை சரி பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட எதுவும் கிறிஸ்டல்ஸ் இருக்கா மேம்?
இருக்குங்கம்மா. முன்னாடி சில எபிசோட்ஸ்க்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கோம். பூமி பூஜை போடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்த வந்து சமன்படுத்துறதுக்கு எப்படிப்பட்ட கிறிஸ்டல்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும்னு. வீடு கட்டிட்டாங்க, அந்த எனர்ஜி பார்க்காம கட்டியாச்சு. அதற்கப்புறம் நம்ம அதை வந்து ஆல்டர் பண்ண முடியாது.
அப்போது ஏதாவது ஒரு இடத்துல வந்து அமைப்பு மாறும். இப்போ அக்னி மூலையில் ஏதாவது நீர் தேக்கமோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க வந்து நிறையா அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த அக்னிக்குண்டான எனர்ஜி கம்மியாயிடும். அப்போ அதுவும் ஒரு வாஸ்து தோஷமாக இருக்கும். இது போல் அவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு இடத்துல அஃபெக்டடாக இருக்குன்னு ஒரு அந்த வீட்டு உரிமையாளர்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்குண்டான கிறிஸ்டல்ஸ் வந்து ஸ்மோக்கி குவாட்ஸ் அதுவும் சரி, அதே போல் பிளட் ஸ்டோன், இந்த ரெண்டு கிறிஸ்டல்ஸுமே அந்த வாஸ்து குறைபாடு, அதாவது அவங்களுடைய இருப்பிடத்தில் எந்த மாதிரி ஒரு ஆல்ட்ரேஷனும் இல்லாமல் அந்த வீட்டோடைய அமைப்பையே மாற்றாமல் நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய கிறிஸ்டல்ஸ். இந்த ரெண்டு கிறிஸ்டல்ஸும் எப்படின்னா ஜியோபேத்திக் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அழகாக வந்து சரி பண்ணக்கூடிய கிறிஸ்டல்ஸ். இந்த கிறிஸ்டல்ஸை கொடுத்து ஒரு வாஸ்து குறைபாடுனால அவங்க வீடே ரொம்ப ஒரு மாதிரி என்ன இந்த எனர்ஜி சொன்னீங்க இல்லையா, எப்போ ஒருத்தரோட எனர்ஜி டவுன் ஆகுதோ அப்போ தேவையில்லாத எல்லா எனர்ஜியும் சேர்ந்து நெகட்டிவ் எனர்ஜிஸ் ஃபுல்லாக வந்து அவங்கள வந்து அக்யூமுலேட் பண்ணிக்கும். அப்போ அவங்களேருந்து அவங்க அதுலேருந்து வெளிப்பட முடியாது. அப்போ வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம அதுக்கு நிவர்த்தி கொடுக்குறோம். அப்படி ஒருத்தருக்கு அவங்களுடைய ஃபுல்லாக அவங்களுடைய வீட்டிலேயே எல்லா விதமான ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ்னால ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிச்சு. அப்போது என்ன குறைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டு அவங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு ஸ்மோக்கி குவாட்ஸை கொடுத்து ஒரு ரெட் கலர் நூலை டை பண்ணி தொங்க விட சொல்லிட்டோம். அப்போது அதை தொங்க விட ஆரம்பிச்சப்புறம் அந்த இடத்துக்கு உண்டான அதிர்வுகள் கொஞ்சம் சமன்பட ஆரம்பிச்சு. அப்போ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து இந்த பிளாக் டர்மலின் இந்த மாதிரிலாம் வைத்து அந்த வீட்டுடைய நல்ல அதிர்வுகளை கூட்ட ஆரம்பித்தோம். அப்போது அதுக்கப்புறம் இப்போ 1 இயராக அந்த ஃபேமிலியே ரொம்ப ஹாப்பியாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு அடுத்த வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு இடத்துல தடைகளை வந்து நிவர்த்தி பண்ணாதான் நல்ல ஒரு எனர்ஜிஸ் உள்ளே வரும். எந்த விதமான நல்ல சுப விஷயங்களும் அவங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு உற்ற துணை போல் அவங்களுக்கு வந்து நல்ல விதத்தில் ஹெல்ப் பண்ணுது. நிறைய பேருக்கு வந்து கிறிஸ்டல்ஸ் ரெமெடிஸ் போல் வாஸ்துவை வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
வாஸ்துல வந்து சில விஷயங்கள் வந்து இப்படி இருந்துச்சுன்னா இது இப்படிதான், இதை வந்து நீங்க ஒண்ணு உடைக்கணும், அப்படி இல்லைன்னா மறுபடியும் இது ஃபுல்லாத்தையும் வந்து ரெனோவேட் பண்ணணுங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த விஷயங்கள் கூட இல்லாம ஒரு கிறிஸ்டல்னால வந்து அந்த வாஸ்துவை முழுமையாவே வந்து சரி பண்ண முடியுமாங்கம்மா?
நிச்சயமாக இருக்குங்கம்மா. அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சின்ன கிறிஸ்டல்ஸ் தான் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. நம்மளுடைய ஒரு பர்சனல் யூஸ்க்கு வந்து ஒரு 20 கிராம்ஸ் 30 கிராம்ஸ் வச்சு பண்ணலாம். பட் கொஞ்சம் பெரிய ஸ்லைஸ் கிறிஸ்டல்ஸ், ஜியோட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கேவ், அது அப்போ தான் உருவாகி அதை தோண்டி எடுக்கும்பொழுது அந்த கேவ் மாதிரியே இருக்கும். அதில் நிறைய கிறிஸ்டல்ஸ் வந்து பதிச்சப்பட்டிருக்கும். அது வந்து இயற்கையாக கொடுக்குற ஒரு அன்பு பரிசுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸை வந்து அவங்க அந்த இடத்துல வைக்கிறாங்க. இல்லை ஒரு 50லேருந்து 100 கிராம்ஸோட ஒரு பெரிய மெகா சைஸ் கிறிஸ்டல்ஸ் அங்கே வைக்கிறாங்க அப்படிங்கும்பொழுது அதனுடைய பாதிப்பு நிச்சயமாக குறையிறத நம்ம கண்கூட பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை பார்த்து அவங்களுக்கு கொடுக்கணும்.
எப்படியாப்பட்ட கிறிஸ்டல்ஸ், அதை என்ன வகையில் அதை அவங்க யூஸ் பண்ணணும், இப்படி நிறைய தேர்வுகள் செய்து கொடுக்கும்பொழுது அந்த ஆல்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்துலேருந்து அவங்கள தடுக்கப்படுறதை நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம், இப்போ இல்லை இந்த யங் ஜென்ரேஷன் சொல்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து நல்லா படிச்சிருப்பாங்கம்மா. ஆனால் அவங்களுக்கு வந்து படிப்புக்கேற்ற வேலை இருக்காது, இல்லைன்னா வேலைக்கேற்ற சம்பளம் இருக்காது. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு கிறிஸ்டலை நீங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணி, இந்த கிறிஸ்டல் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் நல்ல வேலை நல்ல சம்பளத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் சஜஷன்ஸ் இருக்கா?
நிச்சயமாக இருக்குங்க. அதாவது சனி கிரகம் தான் ஒருத்தருடைய தொழில் உத்தியோகம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம். சனியை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க. பயப்படவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்த வினைக்குரிய பயனை கொடுக்கறதுல சனிக்கு நிகர் யாருமே கிடையாது. அதனால தான் ஜஸ்டிஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சனியை பார்த்து பயப்படாமல் சனியோட எந்த மாதிரி அமைப்பு இருக்குது, அந்த நாள் அவங்களுக்கு ஒரு வேளை வெளியூர் வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, இது எல்லாத்தையும் நம்ம வந்து செக் பண்ணிட்டா நிச்சயமாக சனிக்கு உண்டான கிரகத்துக்குரிய கிறிஸ்டல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் டர்மலின் இருக்குது, ஹெமடைட் இருக்குது, பிளாக் ஹக்கீக் இருக்குது, இப்படி நிறைய கிறிஸ்டல்ஸ் இருக்குது. அவங்களுக்கு நிச்சயமாக அந்த தடையை நிவர்த்தி பண்ணிட்டு அவங்களுடைய ஜாப்ல ஒரு அடுத்த ஸ்டெப் வைப்பாங்க. அதுக்கு மேலே அவங்களுக்கு வந்து அவங்க ஜாப்ல நல்லா வந்து ஃப்ளரிஷ் ஆகி கெரியர் க்ரோத்துக்குலாம் நிறைய கிறிஸ்டல்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்க பர்பஸ் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம், ஜாதகத்தை வச்சு அனலைஸ் பண்ணுவோம். ஸோ இப்படி ரெமெடிஸை வந்து நம்ம பல விதத்தில் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம்.
மேம், இப்போ நிறைய பேர் இப்போ எக்ஸாம்ஸ்மே வந்து முடிஞ்சிருக்கு, நிறைய பேர் வந்து காலேஜ் ஜாயின் பண்ணுறது இந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து என்ன படிக்கலாம், நமக்கு வந்து எது படித்தா நமக்கு வந்து செட் ஆகும், நம்மளோட கெரியருக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும், ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து நேயர்களுக்கு இருக்குது. அப்போ அது ரிலேட்டடாக எதுவும் விஷயம் இருக்கா மேம்?
இப்போ 10th result வந்துருச்சு, அடுத்தது அவங்க வந்து 11th 12th சேரணும், 12th mark வந்துருச்சு, அடுத்தது காலேஜ் சேரணும். பட் இப்போ என்னென்னா விருப்ப பாடம்னு அவங்களுக்கு ஒன்று இருக்கும், அது அவங்களுக்கு கெரியரில் வந்து ஹெல்ப் பண்ணுமான்னு நம்ம பார்ப்போம். அதுவும் எகெயின் சனியை வச்சு தான். சனி கிரகத்துடன் தொடர்பு கொண்ட ஒருத்தர் தான் வேலையை வந்து ஃபுல்ஃபில்லாக அந்த வேலையை சார்ந்து முழுமையாக திருப்தியாக அவங்க செய்ய முடியும். ஆனால் சனியோட தொடர்பு இல்லாத ஏதாவது ஒரு கெரியரை அவங்கள எடுத்துக்கிட்டாங்கன்னா கெரியர் க்ரோத் இல்லாமல் அவங்க கஷ்டப்படுவாங்க. இதே சனி வந்து ஒரு வக்ரகதியாக இருந்தாலோ இல்லை பரிவர்த்தனை மாதிரி இருந்ததுன்னா அந்த காலகட்டத்துக்கு மேலே அவங்களோட ஜாபே முழுமையாக மாறும். அப்போ அவங்களோட கெரியர் க்ரோத்தை வச்சு தான் அவங்களுக்கு முழுமையான பலனை அந்த குழந்தைங்களுக்கு மேற்படிப்பு படிக்கிறதுக்கு நம்ம வந்து கைட் பண்ண முடியும். அந்த மாதிரி படிப்பை அவங்க தேர்ந்தெடுத்து படிச்சுட்டாங்கன்னா ஒரு சர்டன் ஏஜ் 27 இயர்ஸ்க்கு மேலே அவங்களுக்கு அந்த கெரியரில் நல்லா லாங் லாஸ்டிங்காக அவங்க பயணம் பண்ணி அவங்களுக்கு விருப்பப்பட்ட அந்த துறையில் அவங்க வந்து சாதிக்க முடியும். அதனால் இது வந்து ஜாதக சம்மந்தப்பட்டதை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்கும் பொழுது அவங்களுடைய கெரியர் ரொம்ப நல்லா வளர்ச்சியை பார்க்க முடியும்.
இப்போ இருக்க அந்த 2K கிட்ஸோட பேரண்ட் எல்லாருமே வந்து குழந்தைங்களை வந்து என் குழந்தை வந்து IQ level அதிகமாக இருக்க குழந்தையா வந்து இந்த ஜென்ரேஷனில் வளரணும் அப்படிங்கிறத வந்து ஆசைப்படுறாங்க. ஸோ குழந்தைகளை வந்து அவங்களோட IQ லெவலை வந்து ஹையஸ்ட் பண்ணுறதுக்கு எதுவும் கிறிஸ்டல்ஸ் இருக்காமா?
ஐக்யூ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா விஸ்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இன்டெலெக்சுவல் அப்படிங்கிறது. அது வந்து உங்களுக்கு ஆக்ஞா சக்கரங்கிற சொல்லக்கூடிய இந்த ஐப்ரோ சக்கரா, ஆக்ஞா இதுதான். இந்த இங்கே இருக்கக்கூடிய சக்கரங்களை நல்லபடியாக ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ரிசீவிங் நல்ல நாலேஜை வந்து ரிசீவ் பண்ணினாலும் நம்ம அதை வந்து செயல்படுத்துறதுக்கு நம்ம முடியாமல் இருக்கோம் இல்லையா. அப்போ அதுக்கு உண்டான அந்த நெற்றி பொட்டுக்கு உண்டான சக்கரங்களுடைய கிறிஸ்டல், அசோசியேட் கிறிஸ்டல்ஸ், அது பார்த்திங்கன்னா லப்பீஸ் லசூலி இருக்குது, அமித்திஸ்ட் இருக்குது, லெபிடோலைட், இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த கிறிஸ்டல்ஸில் வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஐக்யூ லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் தான் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இன்க்ரீஸ் ஆகிட்டு அவங்க நல்ல ஒரு நாலேஜ், அதாவது இன்ட்யூஷனுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் இயற்கையாக இருக்க ஒரு விஷயந்தான். ஆனால் இது சரியானபடி அதுதானாங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த ரிசீவ் பண்ணி அது கரெக்டாக நமக்கு புரிதலுக்கு கொண்டு வரதுக்கு இந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாம் நமக்கு உபயோகப்படுத்தும்.
எங்களுக்கெல்லாம் வந்து இந்த 10th 12th public எக்ஸாம்லாம் வரும்போது சில கொஷின்ஸ்க்கெலாம் ஆன்சர் தெரியாமல் உட்காந்துருப்போம்மா. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு கொஷினுக்கு வந்து ஆன்சர் தெரிலன்னா விரல எடுத்து இந்த இடத்துல வைங்க ஆன்சர் வந்துரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து இவ்வளோ பெரிய ரீசன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்க கூட பேசும் பொழுது தெரிய வருதுமா.
எஸ்மா, அதாவது ஒவ்வொரு சக்கரங்களையும் நம்ம வந்து தூண்டப்படுறதுன்னு சொல்கிறோம். அந்த ஆக்டிவேட் பண்ணி விடுற அந்த விஷயங்கள் தான். இப்போ தீட்சையெல்லாம் கொடுத்தாங்கன்னா இந்த குருமார்கள்லாம் இந்த இடத்த வச்சு அழுத்துவாங்க, பார்த்துருப்பீங்க. இதுக்கு இந்த ஆக்ஞா சக்கரம் ஓப்பன் பண்ணுறதுக்குன்னே சில ப்ராசஸ் பல புத்த பிக்ஷுக்கள்லாம் வேறு வேறு மெத்தட்ஸ் எல்லாம் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் ஒன்லி வே. இந்த இடத்த நம்ம நல்லா வந்து பாயிண்ட், இந்த இடத்த எண்ணத்தை குவிக்கிறதுக்குன்னு சொல்லுவாங்க மெடிடேஷன்லலாம். இது குழந்தைங்களுக்கு இந்த இடத்த வந்து சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி அதை என்ஹான்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த ஐக்யூ லெவல் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
நிறைய குழந்தைங்க வந்து இப்போ இந்த 10th ஆகட்டும் 12th ஆகட்டும், 12th exam முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அவங்க டாக்டர் ஃபீல்டை சூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் ஃபீல்டை சூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, 2 எக்ஸாம் நீட் ஜேஇங்கிற மாதிரி 2 எக்ஸாம்ஸ் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த எக்ஸாமுக்கு வந்து அவங்க ரொம்ப மெனக்கெட்டு படிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இதில் வந்து அவங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு அதுக்கு வேறு எதுவும் கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணுறோமாமா நம்ம?
இப்போது இது துறை சார்ந்த கிறிஸ்டல்ஸும் நம்ம சொல்லுவோம். இப்போது நீட் அப்படின்னா டாக்டர்னா நிச்சயமாக சனியுடன் சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் இணைந்தால் மட்டுமே அவங்க வந்து டாக்டர் தொழிலுக்கு போக முடியும். கட்டாயம் அதில் வந்து ஜாதக கட்டத்தில் அந்த அம்சம் இருக்கணும்.
அதனால் அதற்குண்டான கிறிஸ்டல்ஸை நம்ம அதை அவங்களுக்கு கொடுத்துருவோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினியரிங் படிப்பு அப்படிங்கும்பொழுது அவங்க எந்த துறை சார்ந்திருக்காங்க, கெமிக்கல் இன்ஜினியரிங்கா, மெக்கானிக்கலா, அதுக்கெல்லாம் செவ்வாய் ஆற்றல். இல்லை ஐடி ஃபீல்டுக்கு தான் போகணுன்னா அதுக்கு புதன்குரிய கிறிஸ்டல்ஸ். இப்படி நம்ம வந்து ஒவ்வொன்றையும் செக்ரிகேட் பண்ணி கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதற்குண்டான கிறிஸ்டல்ஸை நம்ம அவங்களுக்கு கிட்ட கொடுத்துட்டோன்னா அதை வைத்து அவங்க வந்து படிப்பில் அவங்கள வந்து முன்னேற்றத்துக்கு கொண்டு வரலாம் நிச்சயமாக. இதுக்கு வந்து பேசிக்காக ஒரு கிறிஸ்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித்திஸ்ட் கொடுத்துருவேன். அமித்திஸ்ட் அவங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே ஃபோக்கஸிங் அண்ட் கான்சன்ட்ரேஷனுக்கு ரொம்பவுமே உபயோகமாக இருக்கக்கூடிய கிறிஸ்டல்.
எனக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை வேணும், இல்லை நான் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமை வந்து நான் கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து உட்காந்து படிக்கும் பொழுது அந்த மனப்பாட சக்தி அப்படிங்கிறது அவங்கள விட்டு போயிருக்கும். ஸோ படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் அவங்க எந்த மாதிரியான கிறிஸ்டல்ஸ் அவங்க கூட வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச அந்த விஷயத்தை வந்து கிளியர் பண்ணலாம், அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணலாமா?
காம்படேட்டிவ் எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாமே வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் சூரியன் ஆதிக்கம், அந்த கிறிஸ்டல் கட்டாயம் வேணும். அதோடு சேர்த்து நீங்கள் சொல்கிறீங்களே தொடர்ச்சியாக படிக்கணும், அந்த ஒரு மனசோர்வு இல்லாமல் படிக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே ரெட் ஜாஸ்பர் சொல்லிட்டோம். ஸோ இந்த காம்பினேஷன்ஸ் தான், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த காம்பினேஷன்ஸை வச்சுக்கிட்டு உங்க படிக்கும் பொழுது நிச்சயமாக அதில் ஃபுல் ஃபோக்கஸிங் இருக்கும், கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகும், மெமரி ரீகலெக்ஷன் அதுதான் ரொம்ப முக்கியம். அது வந்து க்ரீன் ஃப்ளூரைட் ரொம்ப அழகாக பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்ஸ் வச்சுட்டு அவங்க ஜஸ்ட் அவங்க படிக்கிற இடத்துல இந்த ஒரு கிறிஸ்டல் படிக்கிற நேரத்தில் அந்த வேலையை பார்க்கும், மற்ற நேரத்தில் நமக்கு ப்ரொடெக்டடாக இருக்கும். ஸோ ஒரு கிறிஸ்டலை எல்லா வேலையும் சில விஷயங்கள் செய்யும். அப்போது இதுக்கு தானான்னு நம்ம வந்து ஒதுக்கி வைக்க வேணாம், நம்ம அந்த நேரத்துக்கு அந்த விஷயத்துக்கு அதை யூஸ் பண்ணிப்போம்.
அம்மா, இப்போ வந்து குழந்தைங்களை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சதுக்கு அப்புறம் வந்து பெற்றோர்களுடைய அந்த மனநிலை வந்து வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்க மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜென்ரேஷன் இப்போ இருக்க காலகட்டத்தில் இருக்குமா? முதல்ல இது வந்து பெண் குழந்தைகளுக்குன்னு இருந்துச்சு. இப்போ வந்து பாகுபாடே இல்லாமல் பெண் குழந்தைகளாகட்டும் ஆண் குழந்தைகளாகட்டும் ரெண்டு பேருடைய பெற்றோருமே ரொம்ப பயத்துல தான் இருக்காங்க. அப்போ அவங்க பள்ளிக்கூடம் போகும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த தீய விஷயங்கள் எதுவுமே அவங்கள அணுகாம அவங்க வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு உங்ககிட்ட எதுவும் கிறிஸ்டல்ஸ் இருக்காமா?
மிக மிக ஒரு அற்புதமான, ரொம்ப இந்த நேரத்தில் தேவைப்படக்கூடிய ஒரு கேள்விங்கம்மா. நன்றி அதை கேட்டதற்கு. இந்த சொல்கிற மாதிரி குழந்தைங்க எந்த வயது வித்தியாசமே இல்லாமல் நிறைய அப்யூஸ் வருதை நம்ம கேள்விப்படுறோம். ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயம். இதுலேருந்து வெளிவர வரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல்ஸ் நமக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. நம்ம தெய்வ சக்தியை வச்சு தான் நம்ம குழந்தைங்களை அனுப்புகிறோம். விபூதி, குங்குமம் இப்படிலாம் நிறையா செய்துட்டு தான் அனுப்புகிறோம். இருந்தாலும் சில நேரங்கள் அதை தாண்டி சில விஷயங்கள் நமக்கு வந்து தாக்கம் ஏற்படுது. இப்போது பிளட் ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்டல் இருக்குங்கம்மா. பிளட் ஸ்டோன் அப்படிங்கிற அந்த கிறிஸ்டல் என்னென்னா முழுமையாக பாதுகாக்கும். எப்படின்னா ஒருத்தர்கிட்ட அந்த பிளட் ஸ்டோன் இருக்குன்னா யாராவது ஒருத்தர் வந்து அவங்கள தாக்க வராங்க, ஃபிசிக்கல் அப்யூஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது வராங்க அப்படின்னா இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து அவங்கள வந்து ஒரு தெய்வ சக்தி போல் அவங்க கிட்ட கூட நெருங்க விடாத அளவுக்கு அப்படியே அவங்க எண்ண ஓட்டத்தை மாற்றி விட்டுரும்.
அவங்க தள்ளி போயிடுவாங்க. அந்த குழந்தைகளோ இல்லை யார் இந்த கிறிஸ்டலை யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். பெற்றோர்கள் வராங்க இல்லையா ஜாதகத்தை எடுத்துகிட்டு, அப்போது அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா சில விஷயங்கள் நான் வந்து அவங்களுடைய நட்சத்திரத்தை வச்சும் சொல்லுவேன். என்னென்னா அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை உடைய வடிவத்தை கொடுத்து அவங்கள யூஸ் பண்ண சொல்லுவேன். இந்த ஜென்ம நட்சத்திரத்தோடைய வடிவம் அவங்கள வந்து கேடயம் போல் பாதுகாக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பிளட் ஸ்டோன் the best. அவங்களுக்கு முழுமையான பாதுகாப்பை கொடுத்து அவங்கள நல்லபடியாக நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அவங்க குழந்தைங்கக்கிட்ட அதை கொடுத்துட்டு நம்ம அணிய முடியாமல் இருக்குன்னா அவங்களுடைய பேக்கில் போட்டு கூட அனுப்பிச்சி விட்டுடலாம். இப்படி செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து முழுமையாக பாதுகாப்பாக இருப்பாங்க, நாம் நிம்மதியாக இருக்கலாம். இது யார் வேணால் பயன்படுத்தலாம். பிளட் ஸ்டோன் நைட் ட்ராவல் பண்ணும்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா மூன் ஸ்டோன், இந்த காம்பினேஷன்ஸ். ஸோ ஒவ்வொரு பர்பஸ் இருக்குது. அது வந்து அந்த மாதிரி நம்ம எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா பிளட் ஸ்டோன் ஒன்று போதும் எல்லா விதமான ப்ரொடெக்ஷனுக்கும். நம்ம கிட்ட வர எந்த விதமான ஒரு தாக்குதலையும் எதிர்கொள்கிறதுக்கு நமக்கு இன்ட்யூட் பண்ணி அந்த இடத்த விட்டு நம்மளை நகர்த்திரும், இல்லைன்னா அவங்கள நகர்த்திரும். இது வயது வித்தியாசமின்றி எல்லோரும் பயன்படுத்தலாமா?
அம்மா, இந்த கிறிஸ்டல்ஸ் பற்றி வந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாமல் இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்ம பழங்காலத்திலிருந்தே நம்மளோட முன்னோர்கள் வந்து இது எல்லாத்தையுமே பின்பற்றிருக்காங்க. அது இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து தெரியாமல் இருந்திருக்கு. ஸோ இந்த கிறிஸ்டல்ஸ் பற்றின ஒரு ஐ ஓப்பனராக இந்த இன்டர்வியூ இருந்திருக்குமா. இந்த நேர்காணல் எங்களுக்கும் எங்கள் நேயர்களுக்கும் ஒரு பயனுள்ள நேர்காணலாக இருந்தது. நன்றிம்மா.
வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இந்த கிறிஸ்டல்ஸை ரொம்ப பழங்காலத்துலேருந்தே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. லப்பீஸ் லசூலிலாம் பார்த்தீங்கன்னா 4000 BCலேருந்தே அவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு தெரியலை, நமக்கு அறிய முடியாமல் போயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த தேடல் வரும்பொழுது இது எப்படியாவது ஒருத்தருக்கு ஒரு கிறிஸ்டல்லாச்சும் போய் சேரணுங்கிற அந்த ஒரு ஒரு பயங்கர ஒரு வெறியோடு தான் வந்தேனே இந்த ஃபீல்டுக்குள்ளே. அப்போ நம்ம அதுக்குள்ளே போகும்போது இவ்வளோ பொக்கிஷங்கள் இருக்குது, இதை நம்ம எங்கேயாவது வெளியில் சொல்லி தான் ஆகணுங்கிற அந்த ஒரு, ஏன்னா நம்மக்கிட்ட படிக்க வரவங்க அந்த சர்க்கிள் தான் இருக்கும். பட் இங்கே IBC Bakthi மூலமாக நமக்கு நிறையா உலகம் பூரா எல்லா இடத்துக்கும் போய் கொண்டு போய் சேர்க்குறீங்க. அதற்கு மிக்க நன்றி, வாய்ப்புக்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
Veranda race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.